Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள் அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிட்டு நமக்கு ஆதரவு தரும்படி, நீங்களும் பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமக்கு ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அது சிம்பிளான விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். அது என்னன்ட்டு சித்தர்கள் வாக்கின்படி பார்த்தீங்க அப்படின்னா, முதலாவதாக நீங்கள் உங்களுடைய மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இதை கடைபிடிக்க முடியுது அப்படின்றத பாருங்க. நீங்க அந்த கடைபிடிக்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது குறித்த விஷயங்களை எங்ககிட்ட கமெண்ட் செக்ஷன்ல நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வு உங்களுக்கு இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் மூலமா கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க நண்பர்களே, பயன்படுத்திக்கங்க. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் 12ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் சித்திரை மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் கால பைரவர் வழிபாடுக்கு உகந்த நாளுங்க. அதை இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கால பைரவர் அருளை பெற்று உங்களது திருஷ்டிகளை நீங்கள் போக்கிக் கொள்ள முடியுங்க. அதற்கு கால பைரவர் வழிபாடு தான் உங்களுக்கு உதவி செய்யும். அதை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதற்கு உகந்த நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் வலுவாக காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் இருக்க நண்பர்களே. 7ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கையாக ராகு, புதன், குரு, சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு 9ஆம் இடத்துல ராசி அதிபதி சுக்கிர பகவான் வலுவாக காணப்படுகிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் சில புகழ்மிக்க விஐபிகளை சந்தித்து, பிரபலமானவர்களை சந்தித்து அதன் மூலமாக மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருடைய ஆதரவும் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் யாராவது பெரிய விஐபிகளை சந்திக்கிறீங்க அப்படின்னா, அல்லது ஏதாவது உயர் பதவியில் இருக்கிறவங்களை நீங்க சந்திக்க போறீங்க அப்படின்னா பதற்றப்படக்கூடாதுங்க. பதற்றம் இல்லாமல் நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்படுவதும் அவசியங்க. தன்னம்பிக்கை இழக்காமல் இருக்கணுங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல முதலீட்டை நீங்கள் எப்படி செய்து லாபத்தை பெறுவீங்களோ அந்த மாதிரி ஆரோக்கியத்திற்கும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் சேவிங்ஸ்ல நீங்க கொஞ்சம் ஆர்வம் செலுத்தணும். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம். ஆனாலும் சேமிப்புல நீங்க ஈடுபடுவது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். நண்பர்கள் எல்லாருமே பரிபூர்ணமான ஆதரவு தரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது ரொம்ப அருமையாக இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான சூழ்நிலை குடும்பத்துல இன்னைக்கு அமையுங்க. புதுசா வீடு வாங்கணும்னு ட்ரை பண்றவங்க இன்னைக்கு வாங்கலாம். அசைய சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. பிசினஸ்லயும் இன்னைக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அதன் மூலமாக உங்கள் வியாபாரம் மிகச்சிறந்த முன்னேற்றம் அடையுங்க. வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள். பொருளாதார நிலையானது அதன் மூலமாக மேம்படும். இந்த தினம் நீங்கள் சில தந்திரமான செயல்பாடுகள் மூலமாக நீங்கள் நினைத்த காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறதுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் சூசகமாக யோசித்து உங்களது காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். மாணவர்களுக்கு கல்வியில அதிகமான ஆர்வம் பெறுவீங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை தான் இருக்கு. உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களது காரியங்களில் புது ட்ரிக்ஸை நீங்க இன்னைக்கு பயன்படுத்தி வெற்றிகளை பெற முடியும். நண்பர்கள் ஆதரவு தருவாங்க, குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு தருவாங்க. எனவே உற்சாகம், நம்பிக்கை கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். பதற்றப்படும் போது மட்டும் தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் அதிகமான நன்மைகளை பெறணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க ஓப்பன் மைண்டடா இருக்கணுங்க. திறந்த மனதோடு உங்க வாழ்க்கை துணையை அல்லது உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் பேசுவது உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். நீங்க எந்த மேஜிக்கும் பண்ண முடியாது. எந்த விதமான பரிசுகள் கொடுத்துமே உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் சிறப்பான நன்மைகளை நீங்கள் பெற முடியாதுங்க. திறந்த மனதோடு நீங்கள் பழகுவது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக தான் காதல் வாழ்க்கை இனிமையாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா நீங்க காதல் வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு உங்க மனம் கவர்ந்த காதலர் அதிகமான நேரத்தை உங்க கூட ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாருங்க. இன்றைய தினம் சில இடைஞ்சல்கள், வேலைகள் காரணமாக உங்களால் அது முடியாமல் போகலாம். அதனால கொஞ்சம் வருத்தங்கள் ஏற்படலாம். இன்றைய தினம் எந்த ஒரு தெளிவான சிந்தனையும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்கிறதுனால கண்டிப்பாக யாரையும் விரக்தி அடையாமல் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே.
திருமண வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையின் செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்படுங்க. மற்றபடி இன்னைக்கு காரிய வெற்றிகள் அதிகம், உங்களுக்கு பண வருமானங்களும் அதிகம், முன்னேற்றகரமான ஒரு நாளாக அமையும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும் ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நல்ல நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நாள் முழுக்க உற்சாகமாக இருப்பீங்க. வியாபாரம் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு யோகம்னு சொல்லலாங்க. அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலை இருக்கு. கொடிகட்டி உங்க வியாபாரத்துல பறக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உயர்கல்விக்கான வாய்ப்புகள் மாணவர்களுக்கு கிடைக்குங்கிறதுனால அதன் மூலமா மாணவர்களும் அதிர்ஷ்டம் பெறுகிறாங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் ஒயிட் கலர் யூஸ் பண்ணலாங்க. வெள்ளை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமையுது. நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண மட்டும் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் 6 6 நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு இன்னைக்கு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து சந்தோஷமாக குடும்ப வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் வியாபாரிகளுக்கு வரும். அதன் மூலமாக முன்னேற்றம் உண்டு. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு. சில விஷயங்களை சிறப்பாக பிளான் பண்ணி தந்திரமாக நீங்கள் செயல்படுவதன் மூலமாக நினைத்த காரியங்களை நினைத்தபடி முடித்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க. காரிய வெற்றிகள் அதிகம். கல்வியில் ஆர்வம் கூடும் நாள். காரிய சித்தி உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க, வெற்றிகள் உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு எதிர்ப்புகள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே நீங்க கடந்து போவீங்க. தடைகள் விலகும். எதிரிகள் கண்டிப்பாக பொடியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எதிரிகள் தொல்லை நீங்கும். நண்பர்கள் வழியில ஆதரவு பெருகும் ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. அலுவலக பணியில நல்ல முன்னேற்றம், மேன்மையான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாள், எதிர்ப்புகளே இல்லாத ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.